Hi friends, welcome back to South India Fort. இப்பொழுது முதுநிலைக்கான நீட் தேர்வு ரத்து செய்யப்பட்டுள்ளது. வினாத்தாள் கசிவு, பல்வேறு முறைகேடு காரணங்களை சுட்டிக்காட்டி தேர்வு நடத்தும் முகமை இதை ரத்து செய்துள்ளது. இதனால் பெரிதும் பாதிக்கப்படுவது தேர்வர்கள் தான், மாணவர்கள் தான். ஏற்கனவே நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும், நிரந்தரமாக ரத்து செய்ய வேண்டும் என்பது தமிழக மக்களின் விருப்பம், தமிழக அரசின் சட்ட முன்வடிவு எல்லாமே இருக்கும் சூழலில் இந்த பிரச்சனை இன்னும் தீர்க்கப்படாத நிலையில் இப்பொழுது தேர்வு ரத்து செய்யப்பட்டுள்ளது. ஆனால் பாதிக்கப்படும் மாணவர்களுக்கு யார் பொறுப்பேற்பது? நிச்சயமாக எல்லோரும் அமைதியாக இருக்கின்றனர். ஆனால் இந்த விஷயத்தில் தமிழக அரசு இழப்பீடு கேட்டு வழக்கு தொடுவதுதான் சரியாக இருக்க முடியும். ஏனென்றால் அது ஒரு நிர்வாக அலகு, நிர்வாக கவுன்சில். தேர்வு நடத்தும் தேர்வு முகமை, நீட் தேர்வு முகமை என்பது ஒரு நிர்வாக கவுன்சில். ஆனால் சட்டம் இயற்றும் அதிகாரம் கொண்ட சட்டமன்றங்கள் தான் இதற்கு எதிராக சட்டங்களை இயற்றி இழப்பீடு கோருவதோ அல்லது ரத்து செய்வது பற்றி தீர்க்கமாக பரிசீலிக்க முடியும். நல்வாய்ப்பாக தேர்வு நடத்தும் தேர்வு முகமை தேர்வு ரத்து செய்யப்பட்டுள்ள சூழலில் தேர்வை தொடர்ந்து நடத்துவதில் தார்மீக உரிமையை இந்த முகமை இழந்து விடுகின்றது. அந்த இழப்பதனால் ஏற்கனவே நாம் நீட் தேர்வு ரத்துக்கு எதிரான கோரிக்கை வலுப்பெறுகிறது. எனவே நீட் தேர்வை தன்னிச்சையாக வினாத்தாள் கசிவு பல்வேறு காரணங்களை சொல்லி தன்னிச்சையாக ரத்து செய்த தேர்வு முகமைக்கு எதிராக தமிழக அரசு இழப்பீடு கேட்டு, பெரும் தொகை இழப்பீடு கேட்டு வசூல் செய்வதுடன் அதை மக்களுக்கு, மாணவர்களுக்கு அந்த தொகையை பகிர்ந்தளிக்க வேண்டும். அப்படி ஒரு சட்ட முயற்சியை முன்னெடுக்க வேண்டும். தன்னிச்சையான முயற்சியை எடுத்த, தன்னிச்சையான முடிவெடுத்த தேர்வு முகமை வாரியத்துக்கு எதிராக தமிழக அரசுக்கு நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்க வேண்டும் என்று கூறி எனது உரையை முடிக்கிறேன்.